கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய சேமியா ரவா கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு 1 கப்பு ரவை, 1 கப்பு சேமியா, கொஞ்சம் பீன்ஸு, பட்டாணி, கேரட்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். காய்கறிகள்லாம் சேர்த்து செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். 1 கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி, 1 கப்பு சேமியாவுக்கு 2 கப்பு தண்ணி, மொத்தம் 4 கப்பு இருந்தாலும் ஒரு கப்பு அதிகமாகவே எடுத்து வச்சுக்கோங்க. ரவை கொஞ்சம் பெருசாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்படும். இந்த 5 டம்ளர் தண்ணியை நம்ம பக்கத்தில் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துன்னு முதல்ல சேமியாவை நல்லா அந்த ஆயிலெலாம் கோட்டிங் ஆகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த 1 கப்பு ரவையும் சேர்த்து சேமியா ரவை ரெண்டுமே சிம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். நிறம் மாறக்கூடாது. ரவை நல்லா ஒயிட் கலராக பொரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே வாணலியே நம்ம கிச்சடி பண்ணலாம். இப்போது திரும்பவும் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். தாளிதம் காய்கறி வேகிறதுக்கு அவ்வளோ தேவைப்படும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேவைப்பட்டால் முந்திரி பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா அது பொன்னிறமானதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகா, இது கூட ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற காய்கறி சேர்த்துக்கோங்க. காய்கறியை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வேகும். பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். லைட் எல்லோயிஷாக இருக்கணும் இது. அடுத்தது பாருங்கள், பக்கத்தே நம்ம கொதிக்க வச்சுருக்கிற தண்ணீர், அதில் 4 கப்பு தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். 1 கப்பு தண்ணி பாக்கி வச்சுப்போம், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இந்த கொதிக்கிற தண்ணி சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா அந்த கேரட்டு பீன்ஸ் எல்லாம் வெந்துதான்னு செக் பண்ணிவிட்டு வறுத்து வச்சுருக்கிற அந்த சேமியா ரவையை சேர்த்துக்கணுங்க. சேர்த்தோடனே சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு நிதானமாக கிளறணும். கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. வெந்நீர் சேர்த்து கிளறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கைகளில் இல்லை கேஸுக்கு வெளியில் அந்த ரவையெல்லாம் வெளியே தெறிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட்டுருக்கு. முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு கூழ் பதத்துக்கு இருக்குது. 2 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா ரவை நல்லா வெந்து கொடுத்துரும். அதே சமயத்தில் சேமியாவும் வெந்திருக்கும். சேமியா ரவை வெந்தோடனே அடுப்பை நிறுத்திட்டு ஒரு 2-3 நிமிஷம் லிட்டு போட்டு மூடிட்டு 2 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா சூட்டோடு அப்படியே வாணலிலே வைக்காமல் உடனே கரண்டியால் நல்லா கிளறி உடச்சி விட்டோம்னா எத்தனை நேரம் ஆனாலும் நீங்கள் பரிமாறப்போ பொல பொலன்னு இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சின்ன மூடி அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குங்க. இதுக்கு ரொம்ப ஆப்டாக நான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் தேங்காய் சட்னியும் இதுக்கு அரைச்சி சைடிஷாக வச்சு சாப்பிடுவேங்க. அந்த மாதிரி சட்னி எப்படி அரைக்கலாம், இதனுடைய ஃபுல் வீடியோ எல்லாமே லிங்க் தரேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இப்போ நான் எடுத்து பரிமாறுறப்ப பாருங்களேன், பொல பொலன்னு இருக்கும். முதல்ல நம்ம கிளறப்ப ரொம்ப கெட்டியாக இருந்தது இல்லையா? எப்போதுமே எந்த விதமான உப்புமா கிச்சடி பண்ணாலும் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா கரண்டியால் உடச்சி விட்டிங்கன்னா உதிர் உதிராக இருக்கும். அவசியம் இந்த கிச்சடி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.